உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மன்மத வருடம் Tamil புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் மேஷராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. Mesha Rasi நேயர்களே, இந்த சித்திரை மன்மத ஆண்டு மாத பிறப்பு உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளது.
பஞ்சமாதிபதி
சூரியன் உங்கள் ராசியில் உச்சம் பெற்றதால் எதிர்பாரா யோகம் உங்கள் வீட்டு கதவை தட்டும். இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் திருமண தடை நீக்கி மேல சத்தம் கொட்டச் செய்யும். பத்தாம் இடத்தில் சந்திரன் உள்ளார். தொழில்துறை வியாபாரம் முன்னேற்றம், வேலை வாய்ப்பு அமையும். ஆட்சி பெற்ற அங்காரகன் சுகஸ்தானத்தை பார்வை செய்வதால் வீடு வாகனம் அமையும். அந்தணனான குரு பகவான் நான்காம் இடத்தில் இருப்பதால் உறவினர் வருகை அதிகம் உண்டு. செலவுகளும் அதிகம் ஏற்படும். ஆறாம் இடத்தில் ராகு இருப்பதால் உடல் நிலையில் கவனம் தேவை. பன்னெண்டாம் இடத்தில் அமைந்துள்ள கேதுவினால் தூர பயணங்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக இந்த மன்மத ஆண்டு நல்லவை யாவும் தரும். உங்கள் ராசிக்கான பரிகாரம் அம்மன் வழிபாடு மிகவும் அவசியம். உங்கள் நட்சத்திரம் வரும் நாட்களில் துர்கை அம்மனுக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்யுங்கள். துர்கைக்கு உகந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் ஒன்பது தடவை உச்சரித்து வாருங்கள். இறைவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளங்களும் பெருகட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களும் மற்றும் பரிகாரங்களையும் பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். அனைவருக்கும் என் இனிய Tamil புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.